வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
தங்களை இன்பமாக வைத்துக்கொள்ள ஆண்களிடம் இருந்து பெண்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள். இல்லற வாழ்க்கையில் படுக்கையறை மட்டுமே இன்பத்தை தருவது அல்ல. மிஞ்சி மிஞ்சி போனால் 4-5 மாதங்கள் கூட தாண்டாத தாம்பத்திய வாழ்க்கையின் மூலம் தம்பதிகள் அடையும் இன்பம். இச்சை 60 வயது வரை இருந்தாலும் முதுமையில் அசை போட நல்ல நினைவுகள் மிச்சம் இருக்க வேண்டும். இல்லையேல் அந்த வாழ்க்கை வெறும் பாகற்காய்தான். கணவன் மனைவி வாழ்க்கையில் கட்டிலையும் கட்டி இணைப்பதையும் தாண்டி எட்டி பார்க்க வேண்டிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. கணவன் மனைவியிடம் எதிர்பார்ப்பது, மனைவி கணவனிடம் எதிர்பார்ப்பது, குழந்தைகள் பெற்றோரிடம் எதிர்பார்ப்பது என இந்த எதிர்பார்ப்பு நீண்டு கொண்டே போகும். எதிர்பார்ப்பு என்ற எண்ணம் எழும் முன்னரே அதை பூர்த்தி செய்வதுதான் சிறந்த வாழ்க்கையாக அமைகிறது. இதற்கு பணம் ஒரு தடை அல்ல. ஏனெனில் இவையாவும் மனம் சார்ந்தது. இந்த வகையில் தங்களை இன்பமாக வைத்துக் கொள்ள ஆண்களிடமிருந்து பெண்கள் எதிர்பார்க்கும் விஷயங்கள் என்னென்னவென்று பார்க்கலாமா? உண்மை, நேர்மை. பரிசுகள், தங்க நகைகள், இன்ப சுற்றுலா எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். முதலில் தங்களை இன்பமாக வைத்துக் கொள்ள கணவன் எங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தாலே போதும் என்கிறார்கள் பெண்கள். பொய்கள் வேண்டாம். எந்த விஷயமாக இருந்தாலும் உடனே கூறிவிடுங்கள் என்று கூறுகிறார்கள். ஏனெனில் நீண்ட நாள் கழித்து கண்டுபிடிக்கப்பட்டால் அது சிறிய பொய்யாக இருந்தாலும் கூட விளைவு பூதாகரமாக விளையும் என்று பெண்கள் கூறுகின்றனர். நேரம். எவ்வளவு நேரம் காத்திருக்கவும் தயார், ஆனால் சரியான நேரம் சொல்லிவிட்டு வாருங்கள். இதோ வருகிறேன், அதோ வந்துவிட்டேன் என்று தாமதிக்க வேண்டாம். ஏனெனில் இது போன்ற விஷயங்களுக்கு தான் பெண்கள் அதிகமாக சட்டென்று கோபம் அடைகின்றனர்.
tv.com.
புரிந்து கொள்ளுதல். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எங்களை நீங்கள் புரிந்து கொண்டாலே போதும், நாங்கள் சந்தோஷமாக தான் இருப்போம், வேறு எதுவும் வேண்டாம் என்கின்றனர் தாய்க்குலங்கள். புரிதல் தான் உறவின் அஸ்திவாரம் என்கின்றனர். உண்மைதானே? உணர்வால் இணைந்திருங்கள். நீங்கள் வேலை காரணமாகவோ நட்பு வட்டாரத்தின் வற்புறுத்தலின் காரணமாகவோ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் எங்களோடு உணர்வால் இணைந்திருங்கள். வீட்டை விட்டு வெளியே சென்றதும் வீட்டோடு சேர்ந்து எங்களையும் மறந்துவிட வேண்டாம். சிறிது நேரம் அலைபேசியில் அழைத்தாவது பேசுங்கள் என்று தங்களது குமுளர்களை கொட்டுகின்றனர் பெண்கள். எங்களது பலமாக இருங்கள். பகுதியாக மட்டுமன்றி எங்கள் பாதியாகவும் உறுதுணையாகவும் இருந்து எங்களை பலமாக இருங்கள். தவறுகளை திருத்திக் கொள்ள கற்றுக் கொடுங்கள், குத்தி காட்ட வேண்டாம். கணவனாக மட்டுமன்றி நல்ல தோழனாக இருந்து தோள் கொடுங்கள் என்கின்றனர்.
பாதுகாப்பு ஒவ்வொரு ஆண்மகனின் கடமை இது. அம்மா, சகோதரி, தோழி, மனைவி, மகள் என அனைவரையும் பாதுகாக்க வேண்டியது ஆண்களிடமிருந்து பெண்களை ஆண்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய அவல நிலையில்தான் நாம் வாழ்ந்து வருகிறோம். பெண்கள் தனது கணவனிடம் அதிகம் எதிர்பார்ப்பது, நம்புவது அவளுக்கான முழு பாதுகாப்பு தான்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.